அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் முன்னவன் மக்கட்கு இறை என வைக்கப்படும் என்கிறது குறள். அவ்வழியிலே கடந்த 2 ஆண்டுகளாக நம்மை வழிநடத்தி சிறப்போடு தலைமை பொறுப்பேற்று பணியாற்றிய நமது போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அருட்தந்தை தலைமை ஆசிரியர் அவர்களின் பிறந்த நாள் கடந்த ஏப்ரல் 24 அன்றும், அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 26 பிறந்த நாளும், அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 27 குரு பட்டம் பெற்ற நினைவு நாளாகவும் கொண்டாடி வருகின்றார். அவ்வகையிலே உங்கள் அனைவரின் சார்பாக இப்பொழுது அவருக்கு ஒரு சிறிய வாழ்த்துரை. அன்னை எம் புனிதபால் பள்ளிக்கு, அன்னை எம் புனிதபால் பள்ளிக்கு அருந்தொண்டை ஆற்றி வரும், அருந்தொண்டை ஆற்றி வரும் அருட்திரு அலெக்ஸ் பிரபு அடிகளாரே. அன்னை எம் புனிதபால் பள்ளிக்கு அருந்தொண்டை ஆற்றி வரும் அருட்திரு அலெக்ஸ் பிரபு அடிகளாரே. அண்ணா கண்ட பள்ளியின் பெருமையிலே, அண்ணா கண்ட பள்ளியின் பெருமையிலே அருந்தலைமை பொறுப்பேற்று, அருந்தலைமை பொறுப்பேற்று அனைவரும் போற்றும் ஆக்கம் தந்தீர், அனைவரும் போற்றும் ஆக்கம் தந்தீர். கண்ணை இமை காப்பது போல், கண்ணை இமை காப்பது போல் கல்வி தரம் விளங்க பள்ளியினை காத்து நீர் கடும்பயணம் செய்கின்றீர், பள்ளியினை காத்து நீர் கடும்பயணம் செய்கின்றீர். பள்ளி சீரமைப்பிலே கடந்த 2 ஆண்டுகளாக ஆடியோ விஷுவல் தியேட்டர், கூடைப்பந்து மைதானம், மாணவர் உள்விடுதி, பள்ளியின் உள்கட்டமைப்பு என பல்வேறு வகைகளிலே பள்ளி சீரமைப்பிலே புத்தம் புது பொலிவுடன் சற்றும் உடல் துவளாது, புத்தம் புது பொலிவுடன் சற்றும் உடல் துவளாது தலைவராய் பணி செய்யும் தலைமை ஆசிரியரே, தலைவராய் பணி செய்யும் தலைமை ஆசிரியரே. மாற்றார் பொய்யுரைக்கும், மாற்றார் பொய்யுரைக்கும் பழி சேற்றிற்கும் நீர்த்துளியாய் மறையாமல் குன்றம் போல் நிமிர்ந்து நிற்கும் அரிமாவே, குன்றம் போல் நிமிர்ந்து நிற்கும் அரிமாவே. உழைப்பின் வித்தே, உண்மையின் நாயகனே, இன்று நேற்று இன்றி, இன்று நேற்று இன்றி இனிவரும் நாளையும் இனிய நின் செயல் தொடர இதயம் கனிந்த எமது இனிய வாழ்த்துக்கள். இன்று நேற்று இன்றி இனிவரும் நாளையும் இனிய நின் செயல் தொடர இதயம் கனிந்த எமது இனிய வாழ்த்துக்கள். சற்றேனும் தளராமல் சாதனைகள் பல புரிந்து, சற்றேனும் தளராமல் சாதனைகள் பல புரிந்து வற்றாத பெரும்புகழோடு வாழ்வாங்கு வாழ்க என உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி முடிக்கின்றேன். வணக்கம்.